வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். karthigai natchathiram 27 நட்சத்திர வரிசையில் மூன்றாவது இடத்தில் வருகிறது. சூரிய பகவான் இதன் அதிபதியாவார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகான தோற்றத்தையும் வலிமையான உடலையும் உஷ்ணத்தன்மையையும் கொண்டிருப்பார்கள். இதிலும் சுறுசுறுப்பாக செயல்படும் இவர்கள் சிறந்த ஆலோசகர்களாகவும் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் திகழ்வார்கள். எந்த வேலையையும் ஆராய்ந்து சிறப்பாக செய்வதில் வல்லவர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். பார்ப்பதற்கு முரட்டுத்தனமாக தோன்றினாலும் உள்ளத்தில் மென்மை கொண்டவர்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். கல்வி, வேலை, தொழில் என எதிலும் முன்னணியில் இருக்க விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்குவதில் திறமைசாலிகள்.
சிறந்த பேச்சாற்றலும் விவாதம் புரியும் திறனும் கொண்டிருப்பார்கள். இசை மற்றும் கலைகளில் மிகுந்த நாட்டம் கொண்டவர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். பலர் சிறந்த வழக்கறிஞர்களாகவும் பள்ளி ஆசிரியர்களாகவும் கல்லூரி பேராசிரியர்களாகவும் மருத்துவர்களாகவும் பணியாற்றுவார்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தொழில் செய்ய நினைத்தால் கூட்டுத் தொழிலை தவிர்ப்பது நல்லது. நூல் ஏற்றுமதி, மருந்து வணிகம், கைவினைப் பொருட்கள் தொடர்பான வணிகங்கள் மூலம் அதிக லாபம் பெறலாம். மேலும் மருத்துவம் அல்லது பொறியியல் துறைகளில் மிகச் சிறப்பாக செயல்படுவார்கள். காதல் என்றால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பிடிக்காத விஷயமாக இருக்கும். தங்கள் கொள்கைகளில் உறுதியாக இருப்பார்கள். திருமண வாழ்க்கையிலும் கராராக நடந்து கொள்வார்கள். மனைவி பிள்ளைகளிடம் கூட விட்டுக் கொடுக்காமல் தனக்கென ஒரு தனி வழியை அமைத்துக் கொண்டு வாழ்வார்கள். முன்கோபம் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், இதய நோய், உஷ்ண நோய், ஒற்றை தலைவலி, கண் மற்றும் காது கோளாறுகள் உண்டாக வாய்ப்புள்ளது. கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் மேஷராசியிலும் 2, 3, 4ஆம் பாதங்கள் ரிஷபராசியிலும் அமைந்திருக்கும். இது பெண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சட்டென கோபம் வரும். ஆனால் உடனே சாந்தமடைந்து விடுவார்கள். உழைப்பதற்குச் சளைக்காமல் அதற்கேற்ற ஆதாயத்தையும் பெறுவார்கள். குடும்பத்தினர் மீது அதிக பாசம் காட்டுவார்கள். உற்றார் உறவினர் எல்லோரிடமும் கனிவுடன் நடந்து கொள்வார்கள். எந்த வேலையையும் நேர்த்தியுடன் செய்ய வேண்டும் என எண்ணுபவர்கள். நட்பில் நேர்மையை எதிர்பார்ப்பார்கள். நேர்மை தவறினால் நட்பை துண்டிப்பதில் தயங்க மாட்டார்கள். நேர்த்தியான உடைகளை அணிய விரும்புவார்கள். தோற்றப் பொலிவுடன் காணப்படுவார்கள். உயரிய அரசாங்க பதவிகளிலும் உச்சபட்ச அதிகாரங்கள் பெற்ற பணிகளிலும் இருப்பார்கள். ஆணவமும் கர்வமும் கொண்டவர்களாக இருந்தாலும் எந்த விஷயங்களிலும் உள்ள நன்மை தீமைகளை அலசி ஆராய்ந்து நியாயமான தீர்வை வழங்குவதில் வல்லவர்கள். இனிப்பு பண்டங்களை விரும்பி உண்பார்கள். வீரக்கலைகளில் ஆர்வம் கொண்டு தேர்ச்சியும் பெறுவார்கள். சூடான உணவுகளை விரும்பி உண்பார்கள். பசி பொறுக்க மாட்டார்கள். இவர்களுக்கு நோய் தாக்கம் குறைவாகவே இருக்கும். தங்கள் குழந்தைகளை சிறப்பாக வளர்ப்பார்கள். ஆழ்ந்த தெய்வ பக்தி கொண்டிருப்பார்கள். ஆயுள் பலம் உண்டு. கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் குருவின் அம்சத்தை கொண்டது. சிறந்த நாணத்தை பெற்றிருப்பார்கள். காரியங்களை தந்திரத்தால் வெல்வார்கள். சுய கௌரவம் மிக்க புகழ் விரும்பிகள். இரண்டாம் பாதம் சனி பகவானின் அம்சம் நிறைந்தது. ஆசை, பாசம் பற்றுள்ளவர்கள். தங்கள் லட்சியங்களை அடைய போராடும் குணம் கொண்டவர்கள். வீரம் நிறைந்தவர்கள். தற்பெருமையும் பேசுவார்கள். மூன்றாம் பாதம் சனி பகவானின் அம்சம் பொருந்தியது. பேராசை, பணவெறி, எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற வெறி இருக்கும். கோபம், பொறாமை, பழிவாங்கும் இயல்பை கொண்டிருப்பார்கள். நான்காம் பாதம் குருவின் ஆதிக்கம் பெற்றது. தர்ம சிந்தனையும் இரக்கமும் கொண்டவர்கள். அடக்கம், ஒழுக்கம், நட்பு, பாசம் போன்ற நல்ல குணங்களைக் கொண்டது நான்காம் பாதம். சிறந்த தெய்வ பக்தி கொண்டிருப்பார்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தங்கள் தோஷங்கள் நிவர்த்தியாவதற்கும், திருமணத் தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் பெறவும், சொத்து தகராறுகள் தீரவும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரவும் நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா கஞ்சா நகரம் எனும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள இறைவனை வழிபடுகிறார்கள். இங்கு தாயார் துங்கபாலஸ்தானம்பிகை அருள் பாலிக்கிறார். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.